என் அன்பின் ஈமான் உறவுகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக, இங்கு கூடி இருக்கக்கூடிய தாய்மார்கள் மீதும் சகோதர சகோதரிகள் மீதும் எந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக, நீங்களும் நானும் தொடர்ச்சியாக 7 நாட்களை கடந்து இந்த இடத்தில் நீதிக்காக அறவழி என்று சொல்லக்கூடிய அமைதியான முறையில் ஆர்ப்பாட்ட தளத்தில் அமர்ந்து பல பேச்சாளர்களை தாண்டி நாம் மார்க்கத்தை பற்றியான ஒரு சில விடயங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹு தஆலா திருமறையில் 29வது ஜுஸுவினுடைய முதலாவது சூறாவில் பதிவு செய்கிறான். الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், الذي خلق الموت, மனித சமூகமே, நாம் மரணத்தை படைத்ததன் நோக்கமெல்லாம், வல் ஹயாத்த, இன்னும் வாழ்வை படைத்ததன் நோக்கமெல்லாம், லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அமல்களால் யார் சிறந்தவர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் மனித சமூகமே உமக்காக நாம் வாழ்க்கையும் மரணத்தையும் தந்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையில் பேசுகிறான். என் அன்பு மேலான உறவுகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த சத்தம் யாருடைய காதுகளில் எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறதோ, சற்று நேரம் உங்களுடைய வேலைகளை எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு படைத்த அல்லாஹ்விற்காக திருமறையிலிருந்து ஒரு செய்திகளையும் திருத்தூதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு செய்திகளையும் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தஆலா மற்ற விடயங்களை எல்லாம் தாண்டி இந்த மனித சமூகத்தை பார்த்து சொன்னால், நீங்கள் உங்களை செயல்களால் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். தொழுகையை காட்டிலும், ரமலானினுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை காட்டிலும், ஜக்காத்து கொடுப்பதை காட்டிலும், தான தர்மங்களை முடியாத இயலாத மக்களுக்கு கொடுப்பதை காட்டிலும், ஏனைய செயல்பாடுகள் ரீதிகளாக உங்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்களை எப்பொழுது நீங்கள் அழகுபடுத்திக் கொள்கிறீர்களோ, அப்பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் மனிதர்களில் சிறந்த மனிதர்களாக நீங்கள் கருதப்படுவீர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து திருக்குர்ஆன் அவர்களிடத்தில் இறக்கப்பட்ட பிறகு முதலில் அல்லாஹ் தஆலா அவர்களிடத்தில் தொழுகையை பற்றி ஏவவில்லை. ஹஜ்ஜினுடைய கடமையை அல்லாஹ் தஆலா கடமையாக்கவில்லை. இன்ன பிற மார்க்கம் சொன்ன ஐம்பெரும் தூண்களான இஸ்லாத்தினுடைய வலிமைமிக்க செய்திகளை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுவதற்கு முன்னால் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா முதலாவது கற்றுத்தர சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? சஹாபாக்களுக்கு மத்தியில் குணத்தால் சஹாபாக்கள் அழகுபடுத்தினார்கள். முதலில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள சொன்னார்கள். இன்ன பிற கடவுள்களை வணங்குவதை விட்டும் தூரமாக்கினார்கள். அதனையெல்லாம் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கொண்டு வந்தது என்ன தெரியுமா? பிற மனிதர்களை மன்னிக்கக்கூடிய, கோபத்தை வென்று விடக்கூடிய, இன்னும் பிற மனிதர்களை சங்கைப்படுத்தி யார் எனக்கு எந்த நிலையில் அநீதிகள் செய்தாலும் என்னை துன்புறுத்தினாலும் அல்லாஹ்விற்காக அதனை எல்லாம் சகித்துக் கொண்டு தன்னை குணத்தால் அழகுபடுத்தக்கூடிய செயல்பாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி பேசினான். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா ரமலானினுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை பற்றி பேசினான். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கொண்டு வந்த ஒரு காரியம் என்னவென்றால் குணத்தினால் அவர்களை அழகுபடுத்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆல இம்ரானில் பேசுவான். وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض. அல்லாஹ் தஆலா பேசுகிறான், وسارعوا إلى مغفرة من ربكم. மனித சமூகமே, அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து ஓடி வாருங்கள். من ربكم وجنة أرضها السماوات والأرض. அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் மனித சமூகமே நீங்கள் வேகமாக ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு என்ன சொன்னான் தெரியுமா? அர்துஹ ஸமாவாதி வல் அர்து. வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் எந்த அளவிற்கு இடைவெளி இருக்குமோ அந்த அளவிற்கு விசாலமான சுவனத்தை மனித சமூகமே உமக்காக தயார் செய்து வைத்துள்ளோம், என் பக்கம் ஓடி வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் பின்னால் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். இறையச்சதாரிகளுக்காக இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான சுவனம் தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு உஇத்தத்து லில் முத்தகீன், இறையச்சதாரிகளுக்காக அந்த சுவனத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று ஏன் அல்லாஹ் தஆலா சொல்ல வேண்டும்? சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அப்படியே விட்டுவிடவில்லை. யார் அந்த இறையச்சதாரிகள் என்பதாக தொடர்படியாக அல்லாஹ் தஆலா பல வசனங்களில் பேசுவான்.
அதில் முதலாவது ஒரு வசனத்தை மட்டும் எனக்கும் உங்களுக்கான வாழ்க்கையினுடைய படிப்பினைகளாக எடுத்துக் கொண்டோம் என்றால் இந்த உலகத்தில் கட்டாயமாக கண்ணியப்படுத்தப்பட்டு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வினுடைய அந்த மறுமையுடைய நாளிலும் கண்ணியப்படுத்தப்படுவோம். என் அன்பு சொந்தங்களே, அல்லாஹ் தஆலா சொன்னான், உஇத்தத் லில் முத்தகீன் அல்லதீன யன்குதூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. அல்லதீன யன்குதூன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யார் அந்த இறையச்சதாரர்கள் தெரியுமா? மனித சமூகமே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். யன்குதூன ஃபிஸ் ஸர்ரா, நல்ல செழுமையான நிலையில் அந்த மக்கள் தான தர்மங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். அப்படி அல்லாஹ் விடவில்லை. அல்லாஹ் பின்னால் பேசுகிறான், யன்குதூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. இன்னும் எளிமையான நிலையில், தன்னிடம் வாழ்வதற்கு போதுமான பொருளாதாரம் இல்லாத நிலையில், தன்னிடம் அணிவதற்கு சரியான அணிகலன் இல்லாத நிலையில், தனக்கு தங்குவதற்கு சரியான இருப்பிடம் இல்லாமல் இருக்கும் பொழுதும் அவர்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வார்கள். அல்லாஹ் என்ன சொன்னான்? நன்றாக கவனியுங்கள். பணம் இருக்கும் பொழுதும் பணம் இல்லாத நிலையிலும் எந்த நிலை வந்தாலும் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதில் அவர்கள் குறை வைக்க மாட்டார்கள். அல்லாஹ்வினுடைய பாதையில் எல்லா நேரங்களிலும் பணத்தையும் காசுகளையும் பொருளாதாரத்தையும் வாரி வழங்கக்கூடிய கூட்டமாக இருப்பார்கள். இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். இன்னொரு பண்பை அல்லாஹ் தஆலா பேசுகிறான். كاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், காதிமீன الغيظ, அவர்களுக்கு கோபம் வரும். மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை பார்க்கும் பொழுது கோபம் வரும், கொந்தளிப்பார்கள். ஆனால் காதிமீன, அந்த கோபத்தை வென்று விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரே ஒரு காரணம்தான், அல்லாஹ்விடத்தில் நான் கூலி எதிர்பார்க்கிறேன் என்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக அவர்கள் கோபம் வந்தால் அந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் இறைவனுடைய புறத்தில், அல்லாஹ்வினுடைய நாட்டத்திற்காக, அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக அந்த கோபத்தை தன்னுடைய மனதில் வைத்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட குணமுள்ள மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்களுக்கு தான் வானம் பூமி அளவிற்கு விசாலமான சுவனம் தயாராக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வினுடைய திருமறை பேசுகிறது. அல்லாஹ் பெரிய இறைவனை இன்னும் அடுத்து ஒரு பண்பை சொல்கிறான். இந்த ஒட்டுமொத்த மனித சமூகமும் இஸ்லாமியர்கள், மிக குறிப்பாக எமது மண்ணில் வாழக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய மனிதர்களும் ஒவ்வொரு தனிநபரிடத்திலும் வர வேண்டிய மிகப்பெரிய ஒரு பண்பு இது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆஃபீன அனின் நாஸ், ஆஃபீன அனின் நாஸ், மனிதர்கள் செய்யக்கூடிய பிழைகளை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
யாரேனும் என்னை பார்த்து ஒரு அசிங்கமான வார்த்தை பேசிவிட்டால், கோபமாக என்னை பார்த்து கத்திவிட்டால் உடனே நாம் கோபப்படுவோம். கோபத்தை தாண்டி ஒரு படி மேலாக அவரை பார்த்தாலே கோபப்படுவோம். எந்த இடத்தில் பார்த்தாலும் எந்த நேரத்தில் பார்த்தாலும் சுழி நெஞ்சோடும் முகங்களை சுளித்த நிலையில் பார்க்கக்கூடிய அளவிற்கு நாம் அவர்களை எந்த நேரத்தில் பார்த்தாலும் கோபப்படக்கூடியவர்களாக இருப்போம்.
முடிச்சுக்கிட்டு யாராவது
கோபப்படக்கூடியவர்களாக இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களில் ஏதேனும் பாவங்கள் செய்தால் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ள மனிதர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட குணமுள்ள நல்ல மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக அல்லாஹ்வினுடைய குர்ஆன் சொல்லுகிறது. என் அன்பு செல்வங்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு முறைதான், ஒரே ஒரு முறைதான் இந்த உலகத்தில் மனிதனாக பயணிக்கப் போகிறோம். எனக்காக தரப்பட்ட இந்த உயிர் அமானிதம், எனக்காக தரப்பட்ட இந்த உடல் அமானிதம், எனக்காக தரப்பட்ட எனது வாழ்க்கை அமானிதம், எனக்காக தரப்பட்ட எனது வாழ்வாதாரம் அமானிதம், எனக்காக தரப்பட்ட என்னுடைய குழந்தைகள் எனக்கான அமானிதம், எனக்காக தரப்பட்ட எனது பொறுப்பு என்னுடைய அமானிதம், எனக்காக தரப்பட்ட என்னுடைய கணவன் மனைவி என்று எந்த வாழ்க்கையில் நான் இருக்கிறோம் எல்லாமே அல்லாஹுவால் தரப்பட்ட ஒரு அமானிதம் என்பதை உணர்ந்து நீங்களும் நானும் பிற மனிதர்களிடத்தில் நடக்கக்கூடிய கெட்ட செய்திகளை எனது ரப்பிற்காக அதனை எல்லாம் ஒரு வைத்துவிட்டு அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது, இன்னா ஹலக்னாக்கும் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் அவ் உன்சா, மனித சமூகமே உன்னை நாம் ஓர் ஆண் ஓர் பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் யார் என்ன தீங்கு செய்தாலும், யார் எனக்கு என்ன அநியாயம் செய்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய பங்கு மன்னிக்கக்கூடியது. நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் மன்னிக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் மனிதன் என்ற ஒரு அடிப்படையில் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்ற முஸ்லிம் என்ற அடிப்படையில் அருமை சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் என்ற ஒரு அடிப்படையில் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்தால் நாம் மன்னிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களாக இருப்பதுதான் சிறந்தது. என் அன்பு செல்வங்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, என்னுடைய ஊருடைய கலாச்சாரத்திற்காக, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை இழக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தோம் என்றால் கட்டாயமாக இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா இழிவுபடுத்துவார். நாளைக்கு மறுமையில் நிழலே இல்லாமல் குதிக்கக்கூடிய வெறும் ஒரு ஜான் அளவிற்கு உயரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. சுயமாயிடக்கூடிய அந்த குச்சியின் அளவிற்கு தான் எனக்கும் அந்த பல கோடி மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுக்கு மத்தியிலான இடைவெளி நாளைக்கு மறுமையுடைய நாளில் இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய குர்ஆன் பேசுகிறது என்றால் என் அன்பு சொந்தங்களே, எதற்கு கோபப்படுகிறோம், எதற்கு தெளிவை படுத்தி அடைகிறோம்? ஒருவரை பார்த்தால் ஏன் முகம் சுளிக்க வேண்டும்? அல்லாஹுவிற்காக எனது ரப்பிற்காக, இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவிற்காக யார் என்ன தீங்கு எனக்கு செய்தாலும் அதை இந்த மார்க்கம் எனக்கு போதுமானது என்று சொல்லி எல்லா மனிதர்களையும் மன்னித்து இரக்கம் உள்ள மனிதர்களாக நீங்கள் நான் இருந்தோம் என்றால், நாம் மனித சமூகத்தை பார்த்து இரக்கப்பட்டோம் என்றால், பிற மனிதர்கள் செய்யக்கூடிய தவறை மன்னித்தோம் என்றால், என்னுடைய தவறை அல்லாஹ் மன்னிப்பான். பிறரை பார்த்து நான் இரக்கப்படக்கூடியவனாக இருந்தால், என்னை பார்த்து என்னுடைய ரப்பு அல்லாஹ் இரக்கப்படுவான் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதி. அதனால் மன்னிக்கக்கூடிய, கோபத்தை வென்று விடக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருமறை இந்த சுவனம் உங்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. உஇத்தத் லில் முத்தகீன், அந்த சுவனம் இறையச்சதாரிகளுக்கு என்பதாக அல்லாஹ்வினுடைய குர்ஆன் பேசுகிறது. அந்த அடிப்படையில் ஏக வல்லவன் ரஹ்மான் உங்களையும் என்னையும் வாழ வைக்க வேண்டும். எந்த நிலை ஏற்பட்டாலும், எந்த சூழல் மாறினாலும் என்று ரப்பு அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை மனிதர்களே மன்னியுங்கள், மறந்து போடுங்கள். இதுதான் மனிதாபிமானம், இதுதான் மனிதன் என்பதாக அல்லாஹ்வுடைய குர்ஆனில் பேசிவிட்டது. இதற்கு மத்தியில் யாரும் எந்த அரசாங்கமும் எந்த காவல்துறையும் எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஒன்றே ஒன்று போதும். மீண்டும் மீண்டும் சொல்ல வருவதெல்லாம் அதைத்தான். மனிதன் என்ற அடிப்படையில் கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை சகித்துக் கொண்டு என்னுடைய ரப்பிற்காக பிற மனிதர்களை மன்னித்து நல்ல குணத்தோடு இரக்கமுள்ள மனிதர்களாக வாழ்ந்தோம் என்றால் கட்டாயமாக அல்லாஹ் எந்த சுவனத்தை திருமறையில் பதிவு செய்கிறானோ அந்த சுவனம் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதன் அடிப்படையில் சொல்ல வருவதெல்லாம் இரக்கமுள்ள மனிதர்களாக வாழ்ந்தோம் என்றால் என்னுடைய ரப்பு அல்லாஹ்வினால் இரக்கப்பட வைப்போம், அல்லாஹ் என்னை பார்த்து இரக்கப்படுவான் என்ற செய்தியை சொன்னவராக وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இக்காமத்திற்கான நேரம் அருகில் இருப்பதால் உதவி செய்துவிட்டு உள்ள தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு பிறகு கண்டன உரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, எங்களுடைய உரிமைகளை ஒருபோதும் விட்டு தரமாட்டோம், எவர் தடுத்தாலும் அவருக்கு எதிராக களமாடுவோம் என்று களத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற போராட்ட குழுவுடைய பொறுப்பாளர்களை, அதிராம்பட்டினம் ஜமாத்தார்களை, என்னோடு வருகை தந்திருக்கின்ற கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அதிராம்பட்டினம் ஷேக் உள்ளிட்ட அனைவரின் மீதும் வல்ல இறைவனின் அருளும் அமைதியும் அதிக அளவில் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, 50 ஆண்டுகால ஒரு இடத்தை, பயன்பாட்டில் உள்ள ஒரு இடத்தை 50 ஆண்டு கால தொடர்ச்சியாக பல்வேறு மாணவிகளை பல்வேறு துறைகளிலே உருவாக்கிய ஒரு பள்ளிக்கூடத்தை எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி அதிராம்பட்டினத்திலே இருக்கக்கூடிய நகராட்சி தான் தோன்றித்தனமாக செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். சில சமூக விரோதிகளால் பயன்படுத்தப்பட்டிருந்த அந்த இடத்தை கல்வி நிலையமாக மாற்றி அதை கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்வில முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்காக, பெண்களை கல்வி அறிவில முன்னேற்றுவதற்காக ஒரு கல்வி நிறுவனத்தை இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்களால் தொடங்கி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தை முடக்குவதற்கு இங்கு இருக்கக்கூடிய சிலர் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எதற்காக என்ற கேள்வி இருக்கிறது. நாம் கேட்கின்றோம், தமிழகத்தில பல்வேறு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களை, பல்வேறு அரசியல் அதிகாரிகளை உருவாக்கிய இந்த அதிராம்பட்டினம் பெரும் பங்கு கல்வி கற்பவர்களிலே எப்படி சிரமமான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்கள், நாம் யாருக்கு எதிராகவும் போராடவில்லை, நமக்கு யாரும் எதிரிகளும் அல்ல. நம்முடைய உரிமையை தான் நம்ம கேட்கிறோம். 50 ஆண்டு காலமா தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பயன்பாட்டில் இருந்த ஒரு கல்வி நிறுவனத்தை இழுத்து மூட வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. யாருடைய தூண்டுதலில நீங்கள் செய்கிறீர்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்குது. நாங்கள் கேட்கின்றோம், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் கல்வி கற்பதில் ஏதேனும் சிக்கல் உண்டா என்ற கேள்வியை அந்த கல்வி நிறுவனத்தை முடக்க துடிப்பவர்களை நோக்கி நாம் கேட்கின்றோம். இவர்கள் படித்தால், இவர்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு முன்னேறி சென்று விட்டால் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் உள்ளதா என்ற கேள்வியை இங்க இருக்கக்கூடிய சில துரோகிகளையும் நம்பிக்கை துரோகிகளையும் நம்ம கேட்கிறோம். நம்ம கேட்கின்றோம், உங்களுக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு செயல் செஞ்சோமா?
நீங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை கூட இன்னைக்கு ஆட்சியில் அமர வைப்பதற்கு பெரும்பகுதியாக உழைத்த சமூகம் இந்த சமூகம். 90% அதிகமான வாக்குகளை உங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு நாங்க வீதியில உட்காரக்கூடிய ஒரு அவல நிலை. தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதிக்கான அரசை தான் நடத்துறார். சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். அவர் இந்த செயலை கண்டிப்பாக விரும்ப மாட்டார் என்று நாம் நம்புகின்றோம். ஆனால் அவருடைய பெயரை சொல்லி அவருடைய ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய சில வேலையை இங்க இருக்கக்கூடிய சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை திமுக அரசு களையெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். 2-3 தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. 2 தினங்களுக்கு முன்பாக இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருந்ததா ஒரு தகவல் சமூக வலைதளத்தில் நம்ம பார்த்தோம். அந்த செய்தி உண்மையா என்பது தெரியல. ஒருவேளை உண்மையாக இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், வரவேற்கிறோம். நாங்கள் யாரையும் குற்றம் சாட்டவில்லை, நாங்கள் யாரையும் எதிர்க்கவில்லை, நாங்கள் சமரசமாக இருக்கவே விரும்புகின்றோம். ஏன் எங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பது ஒரு நோக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளை உருவாக்கிய இந்த மண்ணிற்கு இந்த நிலை என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய விழிப்புணர்வு கொண்ட மக்களுக்கு இந்த நிலை என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அதிராம்பட்டினம் ஒன்று. இந்த பகுதியிலேயே இங்க இருக்கக்கூடிய சிலர் இந்த வேலையை செய்யறாங்கன்னு சொன்னா நம்ம கவலைப்படுறோம், மன வருத்தமா இருக்குது. ஒன்னா இருக்கக்கூடிய இடத்துல ஏன் இப்படி வக்கர புத்தி இருக்குது, ஏன் இப்படி வஞ்சக புத்தி இருக்குதுன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். இதற்கு முன்னாடி இந்த மாவட்ட ஆட்சியர் கூட இந்த இடத்தை கருணாகரன் IAS சொல்லக்கூடியவர் இந்த இடத்தை அந்த கல்வி நிறுவனத்துக்கே கொடுத்துடலாப்பா, அந்த அதுக்கு என்ன அரசு மதிப்பீடோ அந்த தொகையை பெற்றுக்கொண்டு அந்த கல்வி நிறுவனத்துக்கே அந்த இடத்தை கொடுத்துடலாம்னு சொல்லி இருக்கும் பொழுது அதை இங்க இருக்கக்கூடிய தடுக்கிறாரு சொன்னா உங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு கேட்கும். உங்களுடைய உள்மனசுல என்ன இருக்குது? நீங்களே இந்த நகர்மன்றத்துடைய துணைத் தலைவராக இருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய அனைத்து சமூக மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் நீங்க அங்க இருக்கிறீங்க. எல்லா சமூக மக்களுக்கும் பணி செய்யக்கூடிய இடத்துலதான் நீங்க இருக்கிறீங்க. யாருக்கு எதிராக பணி செய்வதற்கு அங்க ஒரு இடம் இல்லை. ஆனால் நீங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு மக்கள் விரோத பக்கம் கையில இருக்கிறீங்கன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்புறம் சிந்திக்க வேண்டிய நிலை இல்லை. இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சாங்கன்னு சொன்னா நீங்க எங்க இருப்பீங்க தெரியுமில்ல?
நம்ம பகிரங்கமாக கேட்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ராம குணசேகரனை நேராக கேட்கின்றோம். அண்ணன் எனக்கு நல்ல பழக்கம் தான். 2 முறை நான் அவரோட பயணம் செஞ்சிருக்கிறேன். அவருக்கு ஏன் பேசும்பொழுது நல்லா வாயில சர்க்கரை போட்ட மாதிரி நல்லா பேசுவார். அவருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியை நல்லா நீங்க தூக்கி எறிஞ்சிரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க சாதாரணமா மக்கள் கூடிட்டு கலைஞரோடு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இது கூடி கலையக்கூடிய கால கூட்டம் அல்ல, கூடி பொழியக்கூடிய மேல கூட்டம் என்பதை இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை குறிப்பெடுத்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அனுப்பிடுங்க. நம்ம வேற எதுவும் கேட்கல. பூட்டப்பட்ட, நீங்க அநியாயமா பூட்டப்பட்ட அந்த பள்ளியை திறக்காத வரை இந்த கூட்டம் இங்கு நகராது, இந்த கூட்டம் இங்கு கலையாது. தன்னுடைய உரிமையை வெல்லும் வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே தான் இருப்பாங்க. இது போராடி பழக்கப்பட்ட ஒரு சமூகம். யாராருக்கோ போராடி உரிமைகளை பெற்றுக் கொடுத்த சமூகம் தன்னுடைய உரிமைக்கு போராட மாட்டாங்களா? தன்னுடைய இங்க இன்னைக்கு நாட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போராடக்கூடிய நிலை, கடைசியா கல்விக்கு போராடக்கூடிய ஒரு அவல நிலை இருந்துச்சு. குறிப்பா நம்ம மாவட்டத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு பேர் போன பகுதி நம்முடைய டெல்டா மாவட்டம். இந்த பகுதியில சில பேர் உள்ளங்களில இப்படி ஒரு வஞ்சக புத்தி இருக்கிறது. நாம் கவலைப்படக்கூடிய விஷயமா இருக்கு. தயவு செய்து உங்களுடைய எண்ணங்களை மாற்றி இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து விடுவோம். பூட்டிய பள்ளிக்கூடத்தை நீங்க திறந்து விடுங்க. வேற ஒன்றும் உங்களை கேட்கல. நாங்க அந்த இடத்தை இலவசமா கூட கேட்கல. இன்னைக்கு இந்த நாட்டுல எவ்வளவு புறம்போக்கு இடம் இருக்கு, அரசு நிலத்தை அபகரிச்சு அதையே என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். அதையெல்லாம் கேட்பதற்கு இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு திராணி இருக்கிறதா அந்த கேள்வி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய வக்ஃபு வாரிய சொத்துக்களை எவ்வளவோ வந்து மற்ற மற்ற பயன்பாடுகள்ல இருக்குது, எவ்வளவோ ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டான். அதையெல்லாம் நாங்க போய் கேட்டா கொடுத்துருவானா? நம்ம கேட்கிறோம். நாங்க யாரையும் குறை சொல்லல, யாரு மேல நாங்க வருத்தப்படல. எங்களுக்கு உண்டான விஷயத்தை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு தான் நம்ம கேட்போம். நாங்க யாருக்கும் எந்த வகையிலும் நாங்க தடையா இல்லை. யாருடைய முன்னேற்றத்துக்கும் யாருடைய வாழ்வியலுக்கும் நாங்க எதிராக இல்லை. ஏன் எந்த விஷயத்தை நீங்க தலையிடுறீங்கன்னு தான் நம்ம கேட்போம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவா மறுபடியும் சொல்றாங்க. அந்த மக்களுடைய சார்பாக நம்ம சொல்றோம். நீங்க திறக்க மறுத்தீங்கன்னு சொன்னா நான் இப்படித்தான் இருப்பேன், உங்களால முடிஞ்ச நீங்க பாருங்கன்னு சொன்னா மரியாதைக்குரிய அண்ணன் இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய நகர செயலாளர் இதுவரைக்கும் பார்க்காத போராட்டத்தெல்லாம் அங்க பார்க்க வேண்டியது. திமுக அரசு இதெல்லாம் விடமாட்டாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இந்த விஷயத்திற்கு இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் உடனே களத்துக்கு வந்து இந்த விஷயத்தை விசாரிச்சு பார்த்தாங்கன்னு சொன்னா தெரியும் இது இங்க என்ன பிரச்சனை நடக்குது, இந்த பள்ளிக்கூடம் எவ்வளவு நாளா போயிட்டு இருக்குது. 1975ஆம் ஆண்டுல இருந்து இந்த இடத்தை குத்தகைக்கு கொடுத்து அதுக்கு உண்டான ஒரு பணத்தை கட்டிட்டு இருக்கிறாங்க. பிறகு ஏன் அதை இங்க இருக்கக்கூடிய சிலர் அதை எதிர்க்கிறாங்கன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. ஆக்கிரமிச்சு இலவசம் நாங்க இல்ல, நாங்க திருட்டுத்தனமா இல்ல, நாங்க யாரையும் ஏமாத்தி பிழைக்கல. எங்களுக்கு உண்டான இடத்துக்கு அரசுக்கு நாங்க என்ன செலுத்தணுமோ அதை கொடுத்துட்டு தான் நாங்க பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கோம். பெரிய அளவுல நாங்க பொதுச்செலவை கொடுத்து அந்த கட்டடத்தை கட்டி பள்ளிக்கூடத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். நீங்க வந்து சர்வாதிகார போக்கோட கொண்டு நீங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொன்னா நாங்க கேட்கணும். நாங்க அவ்வளவு முட்டாளா? படிக்கக்கூடிய எங்க பெண்கள் பெண் பிள்ளைகளுடைய கல்வி நிறுவனத்தை கூட்டம்னு சொன்னா அங்க படிக்கிறவங்க முட்டாளா? நீங்க உங்களுடைய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் கூட இந்த மண்ணில படிச்சுட்டு வந்தவங்க தான். அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கல்லூரியில படிச்சு பயிற்சி பெற்றவங்க தான். சிந்திச்சு பார்க்கணும். நீங்க எல்லாத்துலயும் விளையாடுறீங்க, படிப்புலயும் விளையாடுறீங்க. உங்களுடைய வஞ்சக புத்தியை நீங்க குறைச்சிடுங்க. நாங்க மறுபடியும் சொல்றோம், யாருக்கு எதிராக எங்களை போராட்டம் பண்ணல. யாரை எதிர்க்க வேண்டும், யாரை நாங்க திட்ட வேண்டும், யாரை மிரட்ட வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு அல்ல. எங்கள் உரிமையை கொடுத்துரு. நாங்க வேற எதுவும் கேட்கல, இதைத்தான் நம்ம கேட்கணும். இங்க இருக்கக்கூடியவங்களை ஏளனமா நினைக்கிறது, கொஞ்ச நேரம் இருப்பாங்க போயிடுவாங்க, என்ன செஞ்சிருவாங்க, அதிகாரம் நம்ம கையில இருக்குது, காவல்துறை நம்ம கையில இருக்குது, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்செல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கு. இந்த போராட்டத்தை கூட சில பேர் கொச்சைப்படுத்தி இருக்கலாம் சமூக வலைதளங்கள்ல. இங்க இருக்கக்கூடியவங்க கூட்டத்தில் வர்றதெல்லாம் ஏதோ தேவைக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லி சமூக வலைதளத்துல இருக்கலாம். சில பேரு இங்க இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வகையில சமூக வலைதளத்துல இருக்கலாம். எப்படியாவது இந்த பிரச்சனையை திசை திருப்பி இந்த இடத்தை அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்ற ஒரு நிலையை அங்க உருவாக்கலாம். நம்ம அதெல்லாம் கண்டிக்கிறோம். சமூக வலைதளத்தில் எங்கெங்கோ உட்கார்ந்துட்டு எழுதி இங்க இருக்கக்கூடிய ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வேலையெல்லாம் சில பேர் பார்க்கலாம். அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. இதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அன்பிற்குரியவர்களே, இந்த போராட்டம் வெல்லும் வரையில அந்த பள்ளிக்கூடம் திறக்கும் வரையில உங்களோடு களத்துல நம்ம தொடர்ச்சியா இருப்போம். ஜனநாயக வழியில எப்படியெல்லாம் நம்ம களத்துல இறங்கி நம்மளுடைய உரிமையை வெல்ல முடியுமோ அந்த வகையில நம்ம தொடர்ச்சியா கூட வருவோம். 2 3 தினங்களுக்கு முன்னாடி என்னுடைய தலைவர் மரியாதைக்குரிய தமிம் அன்சாரி அவர்கள் கூட அங்க வந்துட்டு போயிருந்தான். அண்ணன் சொன்னது போலதான் சமூக அமைதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ஜனநாயக வழியில நம்முடைய போராட்டத்தின் மூலியமா நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்போம். உங்களோடு என்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி களத்தில் இருக்கும் என்பதை கூறி வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.